ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு டிரஸ் எடுத்தோம். அது என்னென்ன ட்ரெஸ்ஸுன்றது தான் காட்ட போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் சூப்பராக தெரியுதா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து பாப்பாவுக்கு, என் பெரிய பொண்ணுக்காக வாங்கினது. இந்த குர்த்தா சூப்பராக இருக்குங்க. கையிலையும் அந்த ஸ்லீவ் வரும். அதே மாதிரி இந்த முன்னாடி பாட்டத்துலேயும் இந்த ஸ்லீவ் வரும். கலர் நல்லா மெரூன் கலர் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புடவை எனக்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு சாரீ ஒன்று எடுத்தேன். இதோட கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதோட பார்டரும் வந்து சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சரி, இந்த கலர் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கின் கலராக, இது என்ன கலர், சாண்டல் மாதிரி நல்லாயிருக்கும், அதான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், ஆறுநூறுபா. இதிலே ப்ளவுஸ் இருக்குது. இங்க பாருங்க, இதான் ப்ளவுஸ். இதுதான் வந்து ப்ளவுஸ். இப்படி பூ பூவாக வரும். இதுதான் ப்ளவுஸ். இது வந்து தைக்கலிங்க, எடுத்தோம். ஆல்ரெடி முன்னே எடுத்த புடவையே இருந்தது. அதனால் சரி அதை இப்போதைக்கு வச்சுக்கலாம், இது வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் கட்டிக்கலான்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அதே தான், இது ஒரு புடவைங்க. இது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது மீஷோவில். இதுவும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த கலர் வந்து இந்த ப்ளூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் வாங்கினேன். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது, கிளாத்து நல்லா தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம் மீஷோவில். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வருது. இதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து ஃபுல் ப்ளூ வருது ப்ளைனாக.
இந்த மாதிரி பார்டர் வருது ரெண்டு பக்கமும். இதுவும் எப்பயாவது தச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மாமியாருக்கு படையல் இப்போ நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல்ன்றனால நாளைக்கு வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு சாரீ எடுத்திருக்கேன். அது காட்டுற இருங்க, அங்கே இருக்குது. எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது வந்து அந்த ரூமில் இருந்தது, அதனால் போய் எடுத்துகிட்டு வந்தேன். இதுதாங்க சாமி கும்பிட்றதுக்காக வச்சு படையல், அதாவது மாட்டு பொங்கலுக்காக எடுத்த சாரீ. இது ஆனால் வச்சு கும்பிடணும், சாமி கும்பிடணும் மாமியாருக்கு. இந்த கலர் வந்து சூப்பராக இருக்குங்க. இது பிடிச்சி தான் நான் ரொம்ப எடுத்தேன். இந்த கலரும் என்கிட்ட இல்லை. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆ இங்கே பாருங்க, இதுதான் ப்ளவுஸ். இதுதான் வந்து ப்ளவுஸ் வருது, கட்ட கட்டமாக வருது, செக்குடு மாதிரி. இதுதாங்க நாளைக்கு வந்து படைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அவருக்கு வந்து வேஷ்டி சட்டை, பனியன், துண்டு இதெல்லாம் வச்சு படைக்கிற மாதிரி. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. நல்லா பட்டு சாரி மாதிரியே இருக்குது, சூப்பராக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் போட்டது பாப்பாவுக்காக ஃப்ராகு. ஃப்ராகு நானும் போட்டுக்குவேன், பாப்பாவும் போட்டுக்குவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பையனுக்கு வந்து ஷர்ட்டுங்க, சூப்பராக ரெடிமேடில் ஷர்ட் எடுத்தோம். செமையாக இருக்குது இந்த கலரு, ஃபுல் ஹேண்டு. இது ஒரு ஷர்ட், இது ஃபுல் ஹேண்டு தான். பேண்ட்டு அவனுக்கு.
அப்புறம் நாளைக்கு வச்சு படைக்கிறதுக்கு பனியன், துண்டு, வேஷ்டி, ஜட்டி எல்லாமே எடுத்தாச்சு. இந்த சாரீ வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து தச்சு வந்திருக்கு ப்ளவுஸு. இது வந்து இந்த சாய் தீபான்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு இல்லைங்களா, அவங்கக்கிட்ட தான் ஆர்டர் போட்டு வாங்கினது இந்த சாரீ. நல்லா இருக்குங்க. சிக்ஸ் செவன் செவன்ட்டின்னு நினைக்கிறேன். ப்ளவுஸும் தைச்சிட்டேன். இது வந்து நாளைக்கு போடலான்ட்டு இருக்கோம். கை நீட் கை தான், இதுதாங்க வரும். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓகேங்க, அவ்வளோதான், பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. அதாவது தி பொங்கலுக்குன்னு எடுத்த ட்ரெஸ்ஸுலாம் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, மேலே மேலே வளர விடுங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது.